வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம்னு நம்ம பார்த்தனமே தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம வந்து சதுரகிரி மகாலிங்கத்துக்கு போகிறோம். சதுரகிரி மகாலிங்கத்துக்கு நம்ம தேனி போய் தேனியிலிருந்து பஸ்ஸு பிடிச்சி உப்புத்துறை என்ற இடத்துக்கு போகிறோம். உப்புத்துறையிலேருந்து அப்படியே மலையேற ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இது ஒரு ரெண்டாவது வழி. மொத்தம் 3 வழி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து தாணிப்பாறை வழி, இன்னொன்று வந்து பேரையூர் வாழைத்தோப்பு வழி, மூணாவது வந்து உப்புத்துறை. இந்த தேனி வருசநாடுக்கு முன்னாடி மயிலாடும்பாறையிலேருந்து லெஃப்ட் எடுத்து உப்புத்துறைன்ற ஊருக்கு போகும். அந்த உப்புத்துறையிலேருந்து அப்படியே மேலே நடக்க போகிறோம். நம்ம பயணம் பண்ணோம். பயணம் பண்ணி உப்புத்துறை டெம்பரரி பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டோம். இறங்கிட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிக்க போகிறோம். எந்த பாதை சிறந்ததுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. சதுரகிரி மகாலிங்கம் வருஷம் வருஷம் நம்ம போகிறோம். எந்த பாதை சிறந்தது அப்படின்றதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ பதிவு. 11:15 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ட்ரி போட்டுக்குங்க. 17 கீழே மலை அடிவாரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த பாதை எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. எப்படி கரடு முரடான பாதையா இல்லை ஃப்ரீயாக இருக்குமா அப்படின்னு. இந்த கீழே வந்து நெல்லிக்காய், கொய்யாக்காய், எலுமிச்சம்பழம், கடலைப்பொரி, தேங்காய் பருப்பி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு மலை ஏறுனீங்கன்னா நல்லாயிருக்கும். கருப்புசாமி நிற்கிறாரு, அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு போயிட்டு நல்லபடியாக வரணும் அப்படின்ட்டு சங்கிலிப்பாறை கருப்பசாமி கோயில், கருப்புசாமியை வணங்கிட்டு அப்படியே ஊருக்குள்ளே போகிறோம். இந்த பாதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த தடவை 1 to 5ஆம் தேதி வரைக்கும் அலௌடு. நம்ம இன்னைக்கு போன தேதி பார்த்திங்கன்னா 3 ஆகஸ்ட் 2024. நம்ம வருஷம் வருஷம் தாணிப்பாறை வழி ரூட்டில் தான் நம்ம போவோம். இந்த தடவை எந்த ரூட்டு சிறப்பாக இருக்குது அப்படின்றத மாளிகைப்பாறை கருப்புசாமியை பார்த்துட்டு அப்படியே ஒரு சாமியை கும்பிட்டு போட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். பயணம் சிறப்பாக அமையணும், ஈசனோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். அந்த ஊரை தாண்டி வந்தோன்னுமே ஒரு 2 இடத்துல அன்னதானம் பாயிண்ட் இருக்குது. ஐயா நம்மளை கூப்பிட்டு அப்படியே சாப்பாடு போட்டார். நம்மளும் அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே பொறுமையாக ஏற ஆரம்பிச்சோம். நம்ம வந்து அதான் 11:15 நம்ம கிளம்பணும்ல, எத்தனை மணிக்கு அங்கே ரீச் ஆகிறோன்னு பார்ப்போம்.
இந்த இடம் ஃபாரஸ்ட்டு செக் போஸ்ட்டு. செக் போஸ்ட்னு சொல்ல முடியாது, பாலித்தீன் பேப்பர் மேலே not allowed. எல்லாத்தையும் இங்கேயே எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு பேக்கை வந்து ஃப்ரீ பேக்காக, water can allowed, free bag. அந்த பிஸ்கட் வச்சுருந்தாலும் பிஸ்கட்டை பிரித்து போட்டு பாக்கெட்டை போட்டுடுறாங்க. அப்புறம் கடலை மிட்டாய் வச்சுருந்தாலும் அந்த கடலை மிட்டாய் அந்த இதை கிழிச்சு கடலை மிட்டாய் மட்டும் கொண்டு போங்க அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. இந்த 3 பேர் தாங்க நம்ம கூட கடைசி வரைக்கும் அப்படியே வந்தாங்க. நம்ம தனியாளாக தான் போனோம். இந்த 3 பேர் நம்ம கூட கொஞ்ச நேரம் ஒரு பாதி மலைக்கு ட்ராவல் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. நானும் பிச்சுக்கிட்டு வந்துட்டேங்கிட்டு. இந்த பாதையில் நடக்கிறப்ப நம்ம என்னென்ன கவனிக்கணுன்றதை ஒன்று ஒன்றா அப்படியே சொல்லிட்டு வரேன். இதாங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நம்ம வருஷநாட்டு பாதையில் இந்த பாதையில் உப்புத்துறை பாதையில் ஏறினோம்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து யானை கஜம்னு சொல்லுவோம். மழை காலத்துலலாம் இந்த இடத்துல தண்ணி சூப்பராக இருக்கும். இந்த யானை கஜ அருவி மேலே வரைக்கும் இருக்குங்க. இந்த இடம் ஃபால்ஸ் மாதிரி நல்லா ஒழுகும். இந்த இடத்துல குளிப்பாங்க. ஆனால் மற்ற நாட்களில் இந்த இடத்துல உயிரிழப்பு ஏற்பட்டதுனால இந்த இடத்துக்கு not allowed. இந்த 1 to 5 வரைக்கும் தான் இந்த பாதையில் நம்ம போக முடியும். மற்றபடி சிறப்பு பெர்மிஷன் வாங்கினா தான் நம்ம இந்த பாதையில் நம்ம நடக்கவே முடியும். ஏன்னா இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் சரணாலயத்துக்கு கட்டுப்பட்ட பகுதி இது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க ஃபாரஸ்ட். இந்த வட்டம் கெடுபிடி அதிகம். பாருங்க, ஃபுல்லாக ஃபாரஸ்டர் தான். போலீஸ் அந்த அளவுக்கு இல்லை, ஃபுல்லாக ஃபாரஸ்டர் தான்.
அப்படியே மலை ஏற ஆரம்பித்தோம். அப்படியே அந்த யானை தாண்டி அப்படியே மெதுவாக மூவ் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் கல் முள் கரடு எல்லாமே இருக்குங்க. ஆனால் இந்த பாதையில் என்னென்ன அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்துக்குருவோம். இதில் வந்து அந்த சைடு வர்ற மாதிரி மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும். மக்கள் நடமாட்டம் அதிகமாக இல்லாதனால இந்த ஏரியா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ கரடு முரடாக இருக்குது பாருங்கள் கல். அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சுக்கிட்டே அப்படியே நடந்தோம். நடக்கிறப்ப கொஞ்சம் கால் வந்து ஷார்ட் ஸ்டெப் போடுங்க, லாங் ஸ்டெப் பண்ணாதீங்க. லாங் ஸ்டெப் போட்டோம்னா டயர்ட் ஆயிடுவோம், அப்புறம் ஏற முடியாது. அதுபோக இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் வந்து கிரவுண்டு மாதிரியே இருக்கும். நம்ம ஊருக்குள்ளே எப்படி இருக்கும் அந்த இது மாதிரியே இருக்கும். இது நம்ம ஏறி வந்த பாதை. இந்த 3 பேர் ஃபாலோ பண்ணி வராங்களா, அவங்களுக்கு முன்னாடி வந்துட்டேன், இப்போ எனக்கு பின்னாடி வராங்க.
அந்த சைடு பார்த்தோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ பார்க்குறப்ப கொஞ்சம் வறட்சியாக தெரியுதா, அடுத்தடுத்து போகிறப்ப அப்படியே ஒரு சில்னஸ், ஒரு கூலிங்கு அந்த மாதிரியே இருக்கும். இது ஃபாரஸ்ட்டோட ரெண்டாவது பாயிண்ட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் தங்கும் விடுதி இருக்குது. இங்கே இருந்தால் வாட்சர் வந்து இங்கே இருப்பாங்க. என்ன அப்படியே அந்த மலை இந்த மலை அப்படியே சுற்றி போகிற மாதிரி இருக்கும். இது வாட்சர் பாயிண்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிறது அவங்க தங்குற இடம். இது பாருங்களேன், நம்ம ஊருக்குள்ளே கிரவுண்டு விளாட்ற மாதிரியே ஒரு இடம், ப்ளைனாக இருக்குது பாருங்கள். ஜாலியாக இருக்கும் இந்த இடத்துல நடக்கிறப்ப. 6 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. 6 கிலோமீட்டருன்றப்ப ஒரு 3 மணி நேரம் ஓடிடும். கொஞ்சம் மலையாக இருக்குல்ல, ஒரு 3 மணி நேரம் ஓடிடும். மற்றபடி மேலே போக போகத்தான் நமக்கு வந்து கொஞ்சம் அனுபவமான ஒரு இவங்க தான் ஏறுற மாதிரி இருக்கும்.
இந்த பாதையில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இப்போ அந்த நம்ம தாணிப்பாறை பாதை வழியாக வந்தோம்னா இடிச்சுக்கிட்டு முறைச்சிக்கிட்டு ஏ தள்ளு போ ஒல்லுன்ட்டு வருவோம். ஆனால் வந்து இந்த பாதை அப்படி கிடையாது. நீட்டாக, ஆனால் ஒத்தையடி பாதை சிங்கிளாக தான் இருக்கும். அந்த பறவைகளோட சத்தம், அது ஒரு சூப்பர் அட்மாஸ்பியருங்க இந்த இடம். உண்மையிலே வாங்க, அப்படியே ரசிச்சுக்கிட்டே வாங்களேன் அந்த சவுண்டு. ஏன்னா மற்ற நாளில் இங்கே போக முடியாது, நம்ம பயப்படுவோம், பயந்துருவோம் நம்ம. இன்றைக்கி தான் மக்கள் போய் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு அட்மாஸ்பியருங்க. இந்த ட்ரெக்கிங் போகணும்னு நினைக்கிறவங்க கூட, நீங்கள் கடவுளை இருக்கீங்களோ இல்லையோ, ட்ரெக்கிங் போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பாதையை நல்லா செலக்ட் பண்ணுங்கள். Super atmosphere. அதே மாதிரி கிலோமீட்டர் வந்து கூட, ஏன்னா பாதை தான் இங்கே ஃப்ளாட்டாக இருக்கே தவிர கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து கூட கம்பேர் வித் தாணிப்பாறை. தாணிப்பாறை நம்ம உசிலம்பட்டி பாதை, வாழைத்தோப்பு பாதையுமே கம்பேர் பண்ணுறப்ப நம்ம இந்த பாதை வந்து தூரம். ஒரு வழியாக ஒரு 1.5 மணி நேரம் பயணம் அப்புறம் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் நம்மளுக்கு கிடச்சிது. இந்த இடம் வந்து ஒரு உள்ளூர்காரர், உப்புத்துறைக்காரர் மோர் பந்தல் அமைச்சு பக்தர்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. மோர் ப்ளஸ் வந்து டீ. எல்லாரும் வந்து மோர் சாப்பிட்டாங்க. மோர் வந்து ஒன்று எனர்ஜெட்டிக் தான், பட் உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கப்ப அந்த மோர் வந்து குடித்தோம்னா ஒரு சளி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடல் பாகு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டீ, சுக்குமல்லி டீ மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தேன். ஃப்ரீயாக அன்னதானம் மாதிரி கொடுக்குறாரு. அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம ஏற ஆரம்பித்தோம். ஏற ஆரம்பித்தோம்னா ஒரு ரிலாக்ஸ் பாயிண்ட்டுங்க. வழுக்குப்பாறை, இது கீழ் வழுக்குப்பாறை, இன்னொன்று வந்து மேல் வழுக்குப்பாறை. இரவு நேரத்தில் வந்து இந்த இடத்துல உட்காந்து அப்படியே படுத்தோம்னா அந்த வானம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுமா? போன தடவை வந்தப்போ அந்த சூழ்நிலையும் நம்ம அனுபவித்தோம். போன தடவை வந்து நைட்டு ஏறி இருந்தோம், அதனால தான் வீடியோ எடுக்கலை. இந்த தடவை பகலில் ஏறுறோம்.
இந்த சைடு வந்து மக்கள் நடமாட்டம் அவ்வளோவா இருக்காது. ஏற்றம் இறக்கம் அந்த மாதிரி பாதை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கிராமத்துலேருந்து வர பெருசுகள்லாம் வந்து அது பாட்டுக்கு நடந்து போகுதுங்க. ஆனால் நம்ம ஷூ போட்டு எல்லா பக்கா பிளானோட நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். உண்மையிலே அது கிராமத்து மக்கள் தான். இதுதாங்க வழுக்கு பாறைன்னு சொல்லுவோம். இதில் நின்று வாங்க நம்ம வந்த பாதையை பார்ப்போம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பாதையும் நல்ல ஒரு ரிலாக்ஸ் பாயிண்ட்டு. ஏன்னா இப்போ வெயில் இருக்கனால அந்த இடத்துல உட்கார முடியல நம்மளால். இரவு நேரத்தில் வர்றவங்க வந்து இந்த இடத்துல தங்கிடுவாங்க. ஏன்னா போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா 6 மணி வரைக்கும் அலௌடு இருந்துச்சு. 6 மணிக்கு அலோவ் பண்ணி 1:30க்கு நாங்கள் மேலே போனோம் போன வருஷம். இந்த வருஷம் தான் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி 11:15க்கு தான் கிளம்பியிருக்கோம். கிளம்பி அப்படியே போயிட்டுருக்கோம். ஓப்பன் ஏரியா, ரெண்டு சுத்தூக்கு மலை. இந்த இடத்துல உட்காந்து எப்படி இருக்கும், காற்று சூப்பராக அடிச்சுது. ஆனால் நம்மளுக்கு உட்காரதுக்கு நிழல் இல்லை. அதனால் அப்படியே நம்ம பயணத்தை தொடங்கலானோம். ஒரு சில அட்வான்டேஜஸ் சொன்னேன் இந்த பாதையில் வர்றதுனால என்னென்ன இருக்குன்னு. ஃப்ரீயாக நடக்கலாங்க. இயற்கை காற்று அவ்வளோ ஒரு காற்று, பச்சை பசேன்ற நம்மளை சுற்றி ஒரு அட்மாஸ்பியரு. ஆனால் என்னென்னா கொஞ்சம் தூரம் அதிகம், கம்பேர் வித் ரெண்டு பாதையை விட தூரம் அதிகம். வாங்க, இந்த மலையை தான் தாண்டணும் நம்ம. இந்த மலை தொடர்ச்சி எண்டுக்கு தான் போகணும். இப்போ நம்ம வந்த பாதை பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் வந்திருக்கும் பாருங்கள். அந்த ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அந்த மலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வந்திருக்கோம். அப்படியே ஏற ஆரம்பிச்சோம்னா கொஞ்சம் நல்லா பசுமையான ஒரு இதமான நிலை. நம்ம நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சிவனோட அம்சம்தான் நம்மளுக்கு தெரியும். அவரை நினச்சி அப்படியே நடந்து போயிட்டுருப்போம். போயிட்டுருப்ப நம்ம வேண்டுதலும் கூட வரும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வேண்டுதல் வைப்போம். அதை வந்து நமக்கு வந்து சதுரகிரி ஆண்டவர் வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு. அவர் கொடுக்குறாரோ கொடுக்கலையோ, சோதனைகள் செய்யாமல் இருந்தால் போதுன்ற எண்ணத்தோடு தான் நாம் நடந்தோம். நடந்து இந்த பாயிண்ட்டுக்கு வர்றப்ப நம்ம கீழே வர்றத யானைக்கச்சம் பாறை இருந்துச்சுல, அதுக்கு வர்ற தண்ணி இது. இந்த இடத்துல ஒரு சின்ன மாதிரி ஊற்று மாதிரி இருக்குது. மருத மரம் ஒரு 10 10 மரம் சுற்றிக்கு இருக்குது. வெண்மருதுன்னு சொல்லுவோம் இந்த மரத்தங்களை. இந்த பாருங்களேன், இது வெண்மருத மரம். இந்த இடம் பச்சை பசேன்னு இருக்கு. ஒரு செம்ம அட்மாஸ்பியர் இந்த இடம். இந்த இடத்துல நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம்.
ஏன்னா தண்ணி தேங்கி போகிறதுனால இந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா பசுமையாக இருக்குது, பறவைகள் நிறையா வருதுங்க. ஆனால் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரம் விலங்குகள் வந்து நீர் அருந்துற பகுதி இது. இங்கேயும் ஒருத்தர் தண்ணியெல்லாம் நெப்பி மக்களுக்காக. இது ஒரு இன்னொரு 3/4 மணி நேரம் ட்ராவலாக இருக்கும். அங்கே இது சுக்குமல்லி குடிச்சிட்டு இங்கே ஒரு 3/4 மணி நேரம் ட்ராவல். இதுதான் இதோட கடைசி டீ ஷாப்பு. இதுக்கு தாண்டிட்டோம்னா நம்ம தாணிப்பாறை ரோடு ஜாயிண்ட் ஆகும்ல, அங்கே தான் கிடைக்கும் தண்ணி. வேற எங்கேயும் தண்ணி கிடைக்காதுங்க, கடை எதுவுமே இல்லை. ஏன்னா இந்த வருஷம் தான் போட்டிருக்காங்க, இது காலையில் வரவங்களுக்காக போட்டிருக்காங்க. இந்த இடம் நல்ல ரிலாக்ஸ் பாயிண்ட்டுங்க, செம்மையாக இருக்கும் இந்த இடம். மெய் சிலிர்த்த ஒரு இடத்துல இந்த இடமும். ஏன்னா தண்ணி தேங்கி நிற்கிது, பச்சை பசேன்னு வேற சுற்றிக்கி இருக்குது.
தண்ணி வேணுமா? குசி ஐஸு.
தண்ணியை பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இந்த மழை தண்ணி தான் அப்படியே யானை கஜம் போய் யானை கஜத்துலேருந்து நம்ம இதில் கலந்துருது, வைகை மூல வைகையில் போய் கலந்து வைகடாமல் போயிடுது. மழைக்காலங்களில் யாருமே இல்லைங்க, நம்ம மட்டும் தான் அங்கே நடந்து போயிட்டுருக்கோம் அப்படியே ரிலாக்ஸாக. என்னங்க அட்வென்ச்சர் ட்ரிப்பு, அட்வென்ச்சர் ட்ரிப்பு. ஐயனை பார்க்க போகிறதாங்க ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு. வர்றவங்க அந்த கால் பிடிக்கும், அது கொஞ்சம் ஸ்ப்ரே அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு வந்துடுங்க. மேலே போனால் தான் மெடிக்கல் ஷாப், மெடிக்கல் அந்த ஆயின்மெண்ட் போடுறது எல்லாமே மேலே தான் இருக்குது. இந்த சைடு நம்ம டெம்பரவரியாக நம்மளுக்கு உதவி செய்ய மூவு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டங்களை எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பாறையை பாருங்களேன், இந்த இடமும் ரொம்ப கிராஸாக இருக்குது, ரொம்ப சிரமப்பட்ட ஒரு இடம். நம்மால் சைடு ஏறுறாப்லையா இந்த 3 பேர் இங்கே வரைக்கும் வந்தாங்க. கரெக்டாக இப்போ ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே வரைக்கும் நம்மளை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாங்க. நம்மளும் அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே அப்படியே போகிறோம். சிங்கிளாக வந்தீங்கன்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிடுங்க. ஏன்னா பேச்சு துணைக்கு பேசிக்கிட்டே நடந்தீங்கன்னா தான் நீங்கள் கடைசி வரைக்கும் எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம அப்படியே போக முடியும். இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே மனசோர்வு நம்மளுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த பாறையை பாருங்களேன், தவிக்க விட்ட பாருங்க. ஒரு அந்த மேலேருந்து அந்த ரிவர் கிராசிங் ஏரியா அது பூரா கல் தான். ஏன்னா கால கால நம்ம மேலே மேலே எடுத்து வச்சிருக்கனால நம்ம டை மசில்ஸ் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நார்மலாக ஊருக்குள்ளே வேலை பார்த்தவங்களுக்குலாம் ஒன்றும் செய்யாது. இந்த நம்மளை மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் நம்ம வாக்கிங் போவோம், அதனால் கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. வரவங்களுக்கு டை மசில்ஸ் பிடிக்கும். அந்த டயத்தில் தான் அந்த ஸ்ப்ரே மூவு அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டு அப்படியே மேலே ஏறலாம்.
தண்ணி ஓடி வர அழகாக பார்த்தேன், அப்படியே ஒரு ஷாட் எடுத்துடலாம்னு. சொட்டு சொட்டா சிறு துளி பெருவெள்ளம்ன்றது இதுதான். சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா ஒழுகி ஒரு அருவியே உருவாகி போயிட்டுருக்கு. அவ்வளோ அருமையான ஒரு இடம் தான் அது. இன்னி ஃபுல்லாக மேடு தாங்க, பூரா மேடு தான். மேடில் ஏறி இன்னி தவிச்சிருவோம் நம்ம. இன்ன வரைக்கும் ரிலாக்ஸாக வந்தோம். 2.5 மணி நேரம் நல்லா ரிலாக்ஸாக நடந்து வந்துட்டோம். இனிதான் மேடு, ஃபுல் மேடு. ஆனால் பச்சை பசையாக இருக்கும், பசுமை போர்த்தி ஒரு மலை இருக்கும். அந்த போத மலை புல் மலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மலையை தாண்டினா தான் நம்மளுக்கு ஒரு நிம்மதி. இப்போ வந்து ஃபுல்லாக ஏற ஆரம்பிச்சிட்டோம் மலை. இன்னி ஃபுல்லாக ஏற்றந்தான். போத மலையை தாண்டினா தான் அந்த சைடு இறங்க முடியும் நம்மளுக்கு. இறங்கி நம்ம தாணிப்பாறை ரூட்டில் ஜாயின்ட் பண்ண முடியும். ஜாயின் பண்ணி சதுரகிரி மலையை ரீச் ஆகும். ஏன்னா இந்த தேனி பாதைன்றது டைரெக்டாக வந்து சதுரகிரி கோயிலுக்கு போகாது. போய் இது தாணிப்பாறையிலேருந்து வர்ற ரூட்டில் ஜாயிண்ட் ஆகி மேலே அப்படியே ஜாயிண்ட் ஆகும். இதாங்க நம்ம நடந்து வந்த பாதை. நீ ஃபுல்லாகவே ஏற்றந்தேன், இறக்கம்ன்றதே கிடையாது. இந்த மலையிலேருந்து நடந்து வந்தோம். முதல் மலை தெரியுது பாருங்க, அங்கேருந்து அப்படியே ஓரமாக அப்படியே நடந்து வந்திருக்கோம். இங்கேயும் 7 மலை சொல்கிறாங்க. 7 தான் கடந்து தான் நம்ம அங்கே போகிறோம். கரெக்டாக வந்து இப்போ போதமலைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இதை ஏன் போதமலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஏறி நம்ம நடந்து வர்றப்ப நம்மளுக்கு தலை சுற்றும். தலை சுற்றினா அது போதையில் ஏறி தலை சுற்றுற மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வரும். அதனால தான் இந்த இடம் போதமலை. இந்த போதமலையை பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கு மரமாக நிறையா இருக்கும். அப்போவே நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, அப்பாடா போதமலை வந்துட்டோம் அப்படின்னு. இங்கேருந்து பார்த்தோம்னா கீழே வத்ராப்பு, அந்த தாணிப்பாறை அதெல்லாம் தெரியும். இது புல்மேடு.
போதமலை.
போதமலை புல்மேடு ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். ஒரு சிலர் புல்மேடுன்றாங்க, ஒரு சிலர் வந்து போதமலைன்றாங்க. இதோட நல்லா இங்கே வர்றப்பே நம்மளுக்கு வந்து டயர்டாயிடுவோம், செம்ம டயர்டாயிரும். இனி அங்கிட்டு இறக்கமாக தான் இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் டிராஃபிக்கான ஏரியா. ஏன்னா ரொம்ப சிங்கிள் பாதை, கீழே விழுந்துருமோன்னு பயத்தினால கொஞ்சம் டைட்டாக தான் போகும் இந்த இடம். இங்கே வந்துட்டுமே டவர் கிடைக்க ஆரம்பிச்சிருங்க செல்லில். இந்த இடத்துல நின்று தான் நம்ம பேச முடியும். ஏன்னா இங்கிட்டு வத்ராப்பு தானிப்பாறையில் வந்து டவர் இருக்குல்ல, அந்த கனெக்டிவிட்டி இங்கே கிடைக்கும். இந்த இவருக்கு ஒரு வரலாறு இருக்குங்க. நான் பிடிச்சி கூப்பிட்டு போகிறார்ல ஒருத்தர், இங்கே ஒரு ராம்நாடுக்காரரான், முடியல பாவத்துக்கு.
2 பேர் சேர்ந்து வந்தாங்களா, மிஸ் ஆகிட்டாராம் பாவம், முடியாதனால அவர் இன்னொருத்தர் வந்து அப்படியே கூப்பிட்டு போனார். பரவாயில்ல, மலை ஏறுற பக்தர்கள் வந்து ஒரு ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு சில இந்த சேட்டக்காரங்க இருக்காங்க பாருங்க, தவி தவி ஓடியாரானுங்க. அது நம்ம நல்லா நடந்துட்டு இருப்போம், அதையே இவங்க கெடுப்பாங்க.
பொறுத்தே வாங்க.
இந்த இடம் டிராஃபிக் ஆகுது பாருங்களா.
இது ஏழுமலையா?
தேக்கு மரம் நிறையா இருந்துச்சுங்க இந்த ஏரியாவில். நெல்லி இந்த மாதிரி நிறையா ஃபாரஸ்ட்காரங்க நட்டுருக்காங்க.
சாயங்காலம் தான் கல் இருக்கு. இப்படி ஓரத்துல, இப்படி ஓரத்துல, இப்படி இங்கிட்டு.
அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி அப்படியே நடந்துகிட்டே இருந்தார் அவரும் கூப்பிட்டுக்கிட்டு. அப்படியே நம்ம போதமலை தாண்டி வந்தோன்னுமே இது ஒரு ரிலாக்ஸ் பாயிண்ட் இடம். ஆனால் இந்த இடம் ரொம்ப டேஞ்சரான இடம். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது என்னது இது, யானை சாணங்க, யானை கிராசிங் ஏரியா. இது வந்து நம்ம வந்து இப்படி கீழே இறங்குறோம். ஆனால் யானை வந்து அப்படியே பேரலல் ரோடு இருக்கு பாருங்கள், அதான் மேலேருந்து கீழே வரும், இல்லைன்னா கீழேருந்து மேலே போகிற வழி, அந்த வழி வந்திருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி முகாம் போட்டிருக்கு இந்த இடத்துல. சரி, நானும் அந்த இடத்துல உட்காந்து கொஞ்சம் நேரம் அப்படியே, ஏன்னா போன தடவை அந்த இடத்துல நின்று ஸ்டார் பார்த்த ஞாபகம் எனக்கு. மேலே வானத்தில் வந்து விண்மீன் வடிவில் எனக்கு சித்தர் தரிசனம் கொடுத்ததா எனக்கு ஞாபகம். அதனால் கொஞ்சம் நேரம் அந்த அந்த இடத்துல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணேன். பண்ணிவிட்டு இனி இறக்கம். இந்த இறக்கம் எங்கே போய் ஜாயிண்ட் ஆகும்னா தானிப்பாறையிலேருந்து வருதுல்ல, அந்த இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகும். கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே நடந்துட்டோம். 3.5 மணி நேரம் ஆச்சு. உண்மையிலேயே பெண்களை பாராட்டணும், அவங்களோட மன தைரியத்தை பாராட்டணும். நடந்து வந்துடுறாங்க அவ்வளோ தூரம் சிவனை பார்க்கணும்னு.
5 மணிக்கு தான் சாமியை பார்த்து முடிப்பீங்க.
தைரியமான உண்மையிலே. இந்த இடம் வந்து அந்த சைடு வராங்க பாருங்களேன். பாருங்க, அடுத்த பாயிண்டில் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது தானிப்பாறை வழி வர டீமு அவங்களும் ஜாயிண்ட் ஆகிறப்போ கூட்டம் வேறு லெவலில் இருக்கும். இந்த தெரியுதா உங்களுக்கு அவங்க அந்த சைடு வர்றது? சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட போய்க்கிடுவோம்.
இந்த கீழே அந்த பாறையா இருக்காரு, அங்கே உட்காந்துருந்தேன்.
இந்த சைடு இறங்குறது கொஞ்சம் நம்மளை டயர்டாக்குங்க. அந்த சைடு ஏறுறது நம்மளை எப்படி டயர்டாக்குச்சோ, இந்த சைடு இறங்குறது நம்மளை டயர்டாக்கும். ஏன்னா வந்து ஒத்தேடி பாதை பூரா கல், ரொம்ப சிரமப்பட்டு தான் இறங்கணும். வந்துட்டேங்க நம்ம ஜாயின் பண்ணுற இடம்.
அந்த பாயிண்ட்டை விட்டோம்னா இந்த பாயிண்டில் தான் நம்மளுக்கு வந்து சுக்குமல்லி காப்பி கிடைக்கும். நம்மளும் சுக்குமல்லி காப்பி குடிக்க ரெடி ஆகிட்டோம். ஏன்னா அவ்வளோ டயர்டு, செம்ம அலைச்சல். ஏதோ இறைவன் அருளால் அப்படியே இறைவனை பார்க்கணும்னு ஒரு மூடில் போயிட்டே இருக்கனால ஒன்றும் தெரியல. நம்ம அந்த லெஃப்ட் சைடில் இருக்கல அந்த அம்மாட்ட தான் நம்ம சுக்குமல்லி வாங்கி காப்பி குடித்தோம். 15 ரூபா சொல்லிச்சு.
எந்த தண்ணியாக இருந்தாலும் அது சூடு பண்ணாலே போதுமானது. அது போக இந்த இடத்துல இந்த சுக்குமல்லி கிடைக்கிறது பெரிய விஷயம். இந்த மொட்டை எடுக்கிற டீம் வந்து ஒரு 3 பேர் உட்காந்துருந்தாங்க. 150 ரூபா வாங்கினாங்க மொட்டைக்கு. மேலே போங்கன்னா 300 ரூபாங்க, கீழே எடுத்துகிட்டு போயிருங்க சாமியை கும்பிட்டுக்கு அப்படின்னால மக்கள் ஃபுல்லாக இங்கே 150 ரூபா கொடுத்து பூரா மொட்டை எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஆரம்பிச்சுட்டு இங்கேயே குளிச்சுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தாங்க. இந்த இடம் தாங்க வந்து நம்ம வருஷநாட்டிலேருந்து நம்ம வந்திருக்கோம். வந்து தாணிப்பாறை இடம், நான் நிற்கிற இடம் தாணிப்பாறை இடம். இந்த ஆப்போசிட் பார்க்குறீங்களே, இதான் நான் வந்த பாதை, வருஷநாட்டு பாதை. மாளிகைப்பாறை கருப்புசாமி கோயில், உப்புத்துறை போகிற வழி பாருங்களேன். இப்போ டைமிங் பாருங்களேன், 6.5 மைலு, 6.5 மைலு, 10.5 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கேன். 10.5 கிலோமீட்டர் கீழே வந்து இதுலேருந்து கீழேருந்து நம்ம ஜாயின் பண்ணுற இடம் வரைக்குமே 10.5 கிலோமீட்டர். எவ்வளோ நேரத்தில் வந்திருக்கேன் தெரியுமா? பாருங்க, 4 மணி நேரம் 36 நிமிஷம், 4.5 மணி நேரம் கணக்கு வைங்க. 4.5 மணி நேரம் நடந்து வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நான் டிஸ்க்ளைமர்லாம் நான் தர்றேன். அந்த பாயிண்ட்டை தாண்டின உடனே அடுத்த பாயிண்ட் வந்து பச்சரிசி பாறை. இந்த இடம் எதுக்கு பச்சரிசி பாறைன்னா, பாறை வந்து அப்படியே மண் மண்ணாக மண்ணு மண்ணாக இருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு மழை சீசனில் வந்துட்டு போனோம்னா தெரியும். நான் வந்திருக்கேன் அந்த டயத்தில். பச்சரிசி பாறை அதுக்கு பேர். தெரியுதாங்க கூட்டம்? அங்கேருந்து வர்றப்போ ஒத்த கூட்டம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னு வைங்க, எவ்வளோ கூட்டம், எவ்வளோ பேர் ஏறுறாங்க, எவ்வளோ பேர் இறங்குறாங்கன்னு பாருங்கள். ஆனால் இதே இது அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வனப்பேச்சியம்மன், வனப்பேச்சி வனதுர்க்கைன்னு சொல்லுவோம், அந்த கோயில் இருக்கும். இதே இது நம்ம தானிப்பாறையிலேருந்து ஏறினோம்னா அதிகபட்சம் ஒரு நார்மல் பர்சன் 4 மணி நேரத்தில் ரீச் ஆயிடுவாங்க மேலே கோயிலை. என்ன கூட்டம் அதிகமாக இருக்கும், கச்ச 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 கச்சன்னு இருக்கும், ஒரு அட்மாஸ்பியரே இருக்காது. சொல்லணும்னா ஒன்றுக்கு வாடை அடிக்கும். ஏன்னா மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கனால ஒரு சில ஏரியா நம்ம கிராஸ் பண்ணுறப்ப அவ்வளோ வாடை, அவ்வளோ ஸ்மெல் அடிக்கும். இந்த பாறை பார்த்தீங்கன்னா யானைப்பாறை, வனப்பேச்சி அம்மனை தாண்டணுமே யானைப்பாறை. அதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து நம்ம நெருக்கி கோயிலை ரீச் ஆக போகிறோம். நம்ம பலா அடி கருப்புசாமியை பார்த்து தரிசனம் பண்ண போகிறோம். 4 மணி நேரத்தில் நம்ம வரலாம். இவ்வளோ கூட்டம் இருந்தாலும் 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் அதிகபட்சத்தில் வந்துடலாம். ஆனால் நம்ம வந்தது உப்புத்துறையிலேருந்து நம்ம வருஷநாடு ஜாயிண்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, 4.5 மணி நேரம் ஆச்சு. ஆனால் என்ன, பாதை கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது. 2-3 மலை இருக்குது, 3 மலை தான் நம்மளை தவிக்க வைக்கிறது. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக இருக்கும், கிராஜுவலாக இருக்கும். 4 மணி நேரத்தில் சாமி தரிசனத்தை பார்த்துடலாம். நார்மல் பர்சன், வயசான முடியாதவங்களுக்கும் இந்த பாதையில் தான் வர்றாங்க. இந்த பாதை தான் அவங்களுக்கு சரியான பாதை. ஒரு வன விரும்பி ஒரு நல்ல இயற்கையான அட்மாஸ்பியரை விரும்புகிறவங்க சூஸ் பண்ண வேண்டிய பாதை நம்ம தேனி பாதை. ஏன்னா நம்ம வர்றப்ப அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அருமையான அட்மாஸ்பியரு, ரசிச்சுக்கிட்டே வரலாம். ஃப்ளாட்டான தரை, மேடு, அப்புறம் வந்து இயற்கை, அந்த பறவைகளோட சத்தம், அதெல்லாம் கேட்டுக்கிட்டே வரலாம். வந்துட்டோங்க, கருப்பசாமி வந்துட்டோம். இவர் தான் நம்ம காக்கும் கடவுள் கருப்பசாமி. சுந்தர மகாலயத்தையும் சந்தன மகாலிங்கத்துக்கும் காவலாக நின்று காவல் காக்கிறவர் தான் இந்த பலா அடி கருப்பசாமி. இந்த பலா அடி கருப்பசாமின்றது எந்த சீசன் நீங்கள் வந்தாலும் இந்த பலா மரத்தில் ஒரு சின்ன பலா இருக்கும், அதுக்கு அடியில் கருப்பசாமி இருப்பார். அவர் தரிசனத்தை பார்த்துட்டு அப்படியே நம்மளும் மூவ் ஆகிறோம். காலை நனைச்சிருங்க, தண்ணி நல்லா வருது இந்த வட்டம். காலை நனைச்சிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு நம்ம மூவ் ஆவோம். டிஸ்க்ளைமர் சொல்லணும்னு நினச்சேன்ல, சொல்லிடுவா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பர்சன் உப்புத்துறையில் நம்ம ஏறினோம்னா 6 மணி நேரம் ஆகுது சாமியை பார்க்குறதுக்கு. 4.5 மணி நேரம் இங்கிட்டு இங்கிட்டு ஒரு மணி நேரம் கணக்காயிருது. 5.5 மணி நேரம் டு 6 மணி நேரம் ஆகுது. இது ஃபுல்லாக கடைகள் தான், அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக போவோம். நம்மளும் ஸ்பீடாக போவோம். நான் சொல்கிற அளவுக்கு இல்லை. மோஸ்ட்லி வந்து அந்த சாம்பிராணிலாம் சொல்லி விற்கிறாங்க, அது எனக்கு என்னமோ அது சரிப்பட்டு வரல. ஏன்னா எல்லாமே கீழேருந்து வர்றத மாதிரி தான் சொல்கிறாங்க. இதுதாங்க தவசி பாறை. இதோட அருள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. மேலே தான் சாமி இருந்தது, மேலே தான் சித்தர்கள் இருக்காங்கன்னு ஐதீகம். இன்னமும் மக்கள் நம்புகிறாங்க தவசி பாறையில் சித்தர்கள் இருக்காங்கன்னு. ஆனால் மேலே போக அனுமதி இல்லை. நம்ம வாங்க, நம்ம போய், ஏன்னா நேரம் ஆகிட்டே இருக்கனால நம்ம போயிட்டு சிவ தரிசனம் பார்க்குறதுக்கு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். அந்த பாதையில் வந்தால் 5.5 டு 6 மணி நேரம் ஆகுது. இதில் வந்தால் நமக்கு 4 மணி நேரம் மேக்ஸிமம். நல்லது கெட்டதை பற்றி பார்த்தோம். இனி நீங்கள் டிசைட் பண்ணிக்கிங்க எது நல்லது, எது எந்த பாதையில் நம்ம போகலாம் அப்படின்னு. ஏன்னா மோஸ்ட்லி தேனி மாவட்ட மக்களும் திண்டுக்கல் மாவட்ட மக்களும் வர்ற பாதை பார்த்தீங்கன்னா உப்புத்துறை வழியாக தான் வர்றாங்க. சந்தன மகாலிங்கம் மேலே, சுந்தர மகாலிங்கம் ரைட் சைடு. நம்ம வந்து நேரம் பத்தாதனால சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ண கிளம்பிட்டோம். அதனால் நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க, டிரான்ஸ்போர்ட் பார்த்துக்குங்க. உப்புத்துறைக்கு வந்து தேனி வந்தால் தான் பஸ்ஸு. ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது, ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை இந்த சீசனில் மட்டும். ஆனால் அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் மதுரை போயிட்டிங்கன்னா திருமங்கலத்துக்கு வந்துட்டிங்கன்னா திருமங்கலத்துலேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குது, நீங்கள் அதையும் பிடிச்சி வந்துடலாம். சரி வாங்க சாமி தரிசனம் பார்ப்போம். நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. தாணிப்பாறை தான் பெஸ்ட் ரூட்டுன்னு. ஏன்னா வந்து கொஞ்சம் பாதையும் கொஞ்சம் அகலமாக இருக்குது, வேகமாகவும் போயிடலாம் சாமி தரிசனம் முடியும். ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்க 6 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா இதே பாதி நாள் ஓடிடும். அப்புறம் தூங்கிட்டு அடுத்த நாள் காலைல வர மாதிரி இருக்கும். அதனால் எந்த பாதையில் போனாலும் நம்ம சிவனை தரிசனம் பண்ண வந்துட்டோம். வாங்க அப்படியே அந்த வீடியோ ஃபுல்லாக முழுசாக பார்த்துருங்க. சிவ தரிசனம் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி. நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.